செம்ம குளம் அது. அந்த யார் வந்து சைக்கிள் எடுத்து போட்டு வாத்துக்கு
ஒரு மாதிரி நம்ம
அது சைக்கிள் எடுத்து போடுவாங்க.
சுவாமி,
பெண்ணே பாஞ்சாலி,
ஐவருக்கும் மனைவி அயோக்கிய திரு பாஞ்சாலி வந்தனம் சுவாமி.
ஆசி ராசிராசன் எழுந்திரு கண்ணே.
அப்படி இருந்தாலும் இந்த கொடுமை எல்லாம் யாரால் வந்தது சாமி?
என் அருமை தம்பி இதனால் பெண்ணே,
சாமி
பெண்ணே அழ வேண்டாம்.
ஏய், நாளைக்கு லீவா? ஏய், நாளைக்கு லீவா? சரி, இப்படியே உட்காரு வா.
அவனு கேக்குறியா?
எல்லாம் எங்கே போடுவாங்கண்ணா?
அவன் கூட கதிர் சாப்பிடணும். கதிர் தான் சாப்பிடுவான் கூட.
தண்ணி விளையாடி பண்ணுறோம்.
அது தண்ணி என்ன?
பெண்ணே,
இந்த காட்டு அடர்ந்த காட்டிலே என்னை எத்தனையோ காத்து ரசிக்கின்றீர்.
கண்ணிமை எப்படியோ அத்தன்மை போல் காத்து ரட்சித்து வருகின்றோம் என் கண்ணே.
கனிமை போல என்னையே காத்து ரசிக்கின்றீரே. கனிமை போல என்னையே தன்மை பேரோ கன்யரே தர்ம புண்ணியரே தர்ம உருவாய் வந்த தர்மமே உருவாய் வந்த எந்த யாழ குணமுள்ளவரே போற்றி.
ஆ குறைச்சி வந்தா எப்படிண்ணே?
ஆ, கிருஷ்ணர் வரணும், அப்போ தான் குறைச்சி.
அது வந்தால் தான் இப்போ அவர் வந்தால் கடை நல்லா ஓடும், எனக்கு ஓடாது.
பிரம்மாண்ட வடிவமான
அதானே செகண்ட் ஸ்டெப்பே போகுது.
கிருஷ்ணர் வரணும் குறைச்சி. வரணும் கூத்து காமெடியாக இருக்கும். ஆ, ஒருத்தன் ஒருத்தனை வேறு மாதிரி பேசி அந்த மாதிரி அதோட காமெடியாக இருக்கும்.
ம்.
நாயக போற்றி தர்ம
டைம் என்னாச்சு?
ஒன்று
பிரம்மத்தை தவறா என் கண்ணியாரே.
2 மணிக்கு மேலே தான் வரும் கொத்து.
2 மணி வரைக்கும் தான் குறைச்சி. அது 1.75 ஹவர் ஆகிடும் டைம்.
என்ன பாது நேரம் 1 மணியா? அவ்வளோதான். எல்லாம் பண்ணு.
பெண்ணே பாஞ்சாலி, உன்
சொல்லுங்க நாதா.
என்னம்மா?
மாலை கரங்களை குவித்த,
ஒன்றும் இல்லைப்பா, படுப்பா. 3 நாள்
உன் மாலை கரங்களை குவித்த
சரி, நான் வேலைக்கு போய் 4 நாள் வினு கண்டி 2 லோடு ஏற்றிச்சு.
மகிழ்ந்து எங்களை நீ குவிக்க
வினு கண்டி அந்த 2 லோடு நான் போகல. கோழி குழந்தை பாரு,
ம்.
கோழி குழந்தை மட்டை நான் அப்பயே மட்டை, அந்த கோழி குழந்தை மட்டை நான்.
ஆ.
நிலை பெற பொழுது போற்ற நீயும் மலையே.
அதுலேருந்து உடம்பு சரியில்லை எனக்கு, உடம்பு சரியில்லாத போச்சு எனக்கு. என்ன பண்ணுவேன் நான், எப்படி போவேன்? ஒன்றுமே கிடையாது இல்லை. தான் எது இடையில இடையில எலக்ட்ரிஷன் ஒர்க் போயிருந்தேன் இடையில இடையில. அது கொஞ்சம் அட்ஜஸ்ட் ஆச்சு. அதனால்
நிலை நூதன் விழியினாலே
இதில் அது போகலன்னு தோணுதான் அட்ஜஸ்ட் ஆச்சு எனக்கு.
நீ செல்வமோ மேன்மேலும் பெற்று
இல்லைனால எதுவும் பண்ணேர் முடிஞ்சிருக்காது இப்போதைக்கு.
செல்வமோ மென்மேலும் பெற்றி
இந்த அலைகடல் உலகில் நீயும் ஆடுதினோ.
இந்த நெருப்பு எங்க தான் பச்சுன்னு எனக்கே தெரியல காலையில. இவ்வளோ ஒரு ஐடி.
என் அருமை கண்ணே, என்றென்றும் இந்த பூ உலகத்தின் கண்ணாக ஆண்டவன் அருள் பெற்று நோய் நொடி இல்லாமல் செல்வ சேமத்தோடு நீ வாழ வேண்டும் என்று என் மனதார வாழ்த்துகின்றேன்.
சொல்லுங்க நாதா. அப்படியாகட்டும் சுவாமி.
பெண்ணே, உன்னை அழைத்த காரணம் யாரு தெரியுமா?
சுவாமி, என்ன காரணம் விடுத்து
என் அருமை தம்பி துரியனிட்ட கட்டளை பிரகாரம் 12 வருடம் வனவாசம், ஓராண்டு அஞ்ஞாதவாசம் ஓட்டினான் கானகம்.
பிரகாரம் வனவாசம் உண்மைதான்.
நாம் கானகம் வந்து 11 வருடம் 6 மாத காலம் முடிந்தது.
ஆமா, முடிந்து விட்டோம்.
இன்னும் 6 மாத காலம் காட்டிலே கழிக்கலாம்.
ஆமா,
ஓராண்டு மறுபடமா காலத்தை கழிக்க வேண்டும்.
கழிக்க வேண்டும்.
எப்படி என்று தெரியவில்லை. உனக்கு ஏதாவது தெரியுமா என் கண்ணே?
எனக்கு ஒன்றும் தெரியாது சுவாமி.
இதை
ஏங்க எஜமா, காலத்தை இந்த வனத்துல இப்படித்தான் கழிக்கணும் கொல்லணும் அப்படின்னு உங்களுக்கு தான் தெரியும்.
மாதவன்
யார் வந்தா இந்த வனத்துல எப்படி வாழ முடியும் அப்படின்னு சொல்றதுக்கு ஒரு ஆள் இருக்கிறாரு. அதுக்குன்னு ஒரு ஒரு ஆள் இருக்கும்போது இந்த அம்மாவை போய் கேட்டா என்ன சொல்லுவாங்க?
இருந்தாலும் கட்டிய மனைவியை கேட்டுதான் செய்யணும்பா. அதுதான் ஒரு நல்ல கணவனுக்கு அழகு.
நான் பொண்டாட்டிலாம் கேட்கறது கிடையாது.
ஏம்பா
நானா போறது, நானா வாங்கின்னு வரது, நானா சாப்பிடுறது, நானா படுத்து கிடக்குறது.
தன் இஷ்டமாக அப்படி கல்ல.
ஆஹா, பொண்டாட்டி கேட்டு நான் வேலை செய்யறதே கிடையாது.
ஒரு குடும்பத்திற்கு அழகு ஏண்டா அரிசி பருப்பு மிளகாத்தூள் அனைத்தையும் வாங்கி போட்டா மனைவி சமைச்சு வைப்பா.
ஆ ஆ ஆ
சும்மா குடிச்சிட்டு போய் படுத்திருந்தா எப்படி செய்வா?
நம்ம நம்பி கடை திறந்து வச்சுக்கிறான். யார் நம்பி கடை திறந்து வச்சுக்கிறான்?
அதையும் பாரு, குடும்பத்தையும் பாருப்பா.
ஆ ஆ, அதையும் பார்க்கணும், குடும்பத்தையும் பார்க்கணும்.
ஆமா
எங்க நீ கொடுக்குற 1000 ரூபாய் எடுத்து போய் ஜன்னல் வச்சு கடையிலே தான் குடிச்சிட்டு வந்துடுறேன்.
சரி, நாலுலேருந்து ஒரு 500 ரூபா போட்டா சொல்றேன்.
ஆ ஐயோ, ஒரு நாள் 500 ரூபாய் போட்டு கொடுத்தாங்களா காட்டி எத்து போனேன் நான். எத்து போய் கொடுத்தா என் பொண்டாட்டி சொல்றான், ஆனா கம்நாட்டி இவ்வளோ நாளா குச்சி வந்த கம்நாட்டி நீ ஏன்டா சம்மா வந்து துட்டியா தானே கொடுக்குற?
என்ன ஏம்பா அப்படியே சொல்லிட்டேன் உன் மனைவி.
ஆ ஏய், மரியாதையா சொல்றேன், போய் குடிச்சு வாடான்றான்.
உடனே குடிக்காத முன்பு வீட்டுக்கு வராத அப்படின்னு சொன்ன.
இவன் எதுக்கு நம்மள அனால கூத்தாட்டு கூத்தாட்டு குடிச்சு வந்த கம்நாட்டி நீங்க மட்டும் ஏன்டா அப்படியே எடுத்து வந்து கொடுக்குற, எத்துமா மரியாதை குடிச்சுட்டு வா அப்படின்னு மூக்கு மேலே வாங்கிக்கிறான் மகாராஜா.
சரி, அப்படியா? சரி, உன் குடும்பத்தை கதை விடு. கண்ணே,
சொல்லுங்க சாமி.
நான் அது எடுத்து போறேன்.
இதற்கு என்ன வழி பெண்ணே?
என் அண்ணனை தியானித்தால் இதற்கெல்லாம் வழிமார்க்கம் அவருக்கு தான் தெரியும்.
இந்த ஓரா 6 மாசம் எப்படி காலத்தை கழிக்கணும்னு பகவான் சொல்லுவோம். அவர் வந்தா தான் உங்களுக்கு எல்லாம் வேலையாகும்.
அதுக்குத்தான் கட்டி மனம் அழைத்து கேட்டேன்.
சுற்றி வச்சா தான் அங்கே பேலன்ஸ் வேலை செய்யும்.
ஆகட்டும்.
என்னடா ஏடா ஒரு மாதிரி சொல்லிக்கிற?
ஓம் அரிகரி முறை அரிகிட்ட தேவா அகதிரவாவா.
அடியவர் துணை அகத்திடவாமா அரிகரி முறை அகத்திட தேவா அடியவர் துணை அகத்திடவாமா
அரிகரி முறை அரிகிட்ட தேவா அரியவ அகத்திரவாவா.
தள்ளி வைக்கிற தள்ளி வைக்கிற.
அரிகரி முறை அகத்திட தேவா அடியவர் துணை அகத்திடவாமா
நெருமுறையில காத்திட்ட புண்ணியா, நெருமுறையில காத்திட்ட புண்ணியா, கதி உணவிட வேறுள்ளை காருண்யா,
கதி உணவிட வேறில காரண்யா
கதி உணவிட வேறுள்ளை காருண்யா.
கதி உணவிட வேறில காரண்யா அரிகரி முறை கதித்த தேவா அகத்திடவாமா.
அரிகரி முறை அரிகிட்ட தேவா அரியவ அகதிரவாவா. அரிராவே கோவிந்தா.
நான் பாவார ராசி கூரே நான் பாலால மாயை நான் கோகுல திலகரானே கோபியால் ரமணான் எங்கோ பூவை ருக்மணி ராதாவுடன் புகழ் சபை வருவேன்.
ஆவாணி மாத கிருஷ்ணன் அஷ்டமதானில் காட்டிய அம்மா கம்சானை கொல்ல ரோகணிதனை உதித்தே.
ஏ ஓசை கட்டாதா?
ஆவாணி மாத கிருஷ்ணன் அஷ்டமதானில் காட்டிய அம்மா கம்சானை கொல்ல ரோகணிதனில் உதித்தேன். சபகம் புரிந்தோர் சபகம் புரிந்தோர் எந்த சீதாரண்யமதித்தேன். திருவிழை அதாலாக கோபிகள் துயில் எடுத்தேன். தேவர் துயர் தீர திருவுரு கொண்ட சீரன் தேவகி வயிற்றில் ஆவராய் வந்து அவதரித்திட்ட ஆலே வரும் புகழ யசோதையிடம் வளர்ந்தே தேவர் போற்ற கோபு கன்றுகளை மேய்த்து உரம் கொண்டிருந்தே. ஆதூளால் என்னை சகதி கனுப்பிய உதகியை யானறிந்தே. வலித ஆதி கோபு மட்டும் அவனிட முலை புரிந்தே. இன்னும் அநேக சகடாசூரன் தேருடன் தகனேசி சத்துமஞ்ச தூர தூர திடவர்தன் வீரம் ஏசி கொண்டு வந்த பாபாலன் முதலான தோற்றி ஆவி ஒழித்தார் என்னும் மரக்கன் பூச்சி எவர் துயர் தீர திருவுரு கொண்ட வயிற்றில் ஆவாராய் வந்து அவதரித்திட்ட.
மாதவன் ஹரிகோவிந்தம் பஜகோவிந்தம்
ஹரிகோவிந்தம் ஹரிகோவிந்தம் பக்தவசலா கோவிந்தோ.
கோவிந்தா கோவிந்தா ஹரிகோவிந்தம் பஜகோவிந்தம் பக்தவத்தலா கோவிந்தா.
ஹரிகோவிந்தம் ஹரிகோவிந்தம் பக்தவசலா கோவிந்தோ.
உன்னை நம்பியா கோவிந்தா இந்த ஊருக்கு வந்தான் கோவிந்தா.
உன்னை நம்பிய கோவிந்தா ஊருக்கு வந்தடா கோவிந்தோ.
நாதா கோவிந்தா பரமசயானா கோவிந்தா.
பண்டரிநாதா கோவிந்தா பரமசயானா கோவிந்தோ.
கோவிந்தா
பக்தசானா கோவிந்தா மனுவந்தனா கோவிந்தோ.
கோவிந்தம் கோவிந்தம் பக்தவத்தலா கோவிந்தா.
ஹரிகோவிந்தம் ஹரிகோவிந்தா பக்தவசலா கோவிந்தோ.
கோவிந்தா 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 கோவிந்தா. எங்குட்டி எருமாடே எங்குட்டி எருமாடே,
ஏய் பகவானே, நல்லா தெளிவா சொல்றா குழந்தை.
தோரம் தோரம் கொல்லிக்கு வாடா, தோரம் கொல்லிக்கு வாடா.
அவரு வேற வேலை இல்ல பாவம்.
வா ஊரகாபுரி வாசா
தெளிவா சொல்றாடே.
பக்கப்பான பக்கப்பான
அது தை மாசமா பெரியப்பான.
டேய் பகவானே, வெங்கட ரமணா ஏழுமலையானே அப்படின்னு தாண்டா சொல்லணும்.
யாரா ஏழு ஏழு மோலையானே ஏழு மோலையானே.
ஏய் பாவி
அடா படுபாவி, டேய்
ஓ
வெங்கடரமணா ஏழுமலையா.
அதுலடா ஏழுமலையாரே,
ஏழு மோலையானே ஏழு மோலை.
ஏழுமலையாரே தெளிவா சொல்ற குழந்தை.
கோவிந்தா கோவிந்தா.
ஓ டேய் குழந்தை, அவங்க அவங்க நெத்தில மட்டும்தான் நாமத்தை போட்டு இருப்பாங்க.
டேய் அவன் என்ன பிரார்த்தனை, எதுக்கு எங்க போறான்?
இரு இரு இரு. உன்னை பார்த்தால் ஹரிபக்தர் போல் தோன்றுது. எங்கப்பா குழந்தை போற?
திருத்தல்ல இருக்கிறாரு பெருமாள், திருத்தல்ல.
எங்க டேய் அது கிடையாதுடா. டேய் யாரு பார்க்கறதுக்கு போற?
ஓ திருப்பதியில் இருக்கிறாரா?
திருச்சியில இருப்பவரோ முருகப்பெருமான், திருப்பதியில் இருப்பவரோ வெங்கடேச பெருமாள்.
அதான் இடம் மாட்டாங்களா?
அவங்க எப்பவுமே அங்கதான்டா இருக்கிறாங்க குழந்தை.
போய்க்கும் போட்டு போட்டாங்கப்பா.
சரிதான்.
நீ தான் மாத்தி அவர் மீது என்னடா பிரார்த்தனை?
அவரை பார்த்து பராத்துற. ஆமா, எனக்கு பசங்க இருக்குது, என் பொண்டாட்டிக்கு பசங்க கிடையாது.
டேய் கொத்தனா அப்படியே பலான்னு.
என்ன
டேய் இருவரும் ஒன்றாக சேர்ந்தாதான்டா குழந்தை பிறக்கும் குழந்தை.
அல்லனா
இல்லைன்னா பிறக்காதடா குழந்தை.
எவன்டா சொன்னான் உனக்கு?
எம்டா சொன்னாவா? டேய் இதான் உண்மை சொல்லு.
சேர்ந்தா தான் குழந்தை பிறக்கும்.
ஆமாண்டா
டேய், என்ன போல ஆண் குழந்தை ரெண்டு குழந்தை இருக்குது, என் பொண்டாட்டி போல ஒரு பெண் குழந்தை இல்லை என்று பிரார்த்தனை
இருக்குது. அடடே கை வேலை வாங்கி செய்யறதுக்கு பிரார்த்தனை.
பிரார்த்தனை. பகவானே, என் பொண்டாட்டிக்கு நீ குழந்தை கொடுத்தீனா
பாவி, பகவானுக்கு வேற வேலையே கிடையாதா?
முத்தியா பொண்டாட்டி
ஓ
நேரா வந்து
குழந்தை கோழி பையில தந்து கொடுப்பாரு பகவான்.
ஏண்டா பகவானுக்கு பிரார்த்தனை பிரார்த்தனை செய்துட்டேன்.
பிரார்த்தனை
இப்படியே நாடகாரத்து என்னவோ, காஞ்சிபுரம் பஸ் ஸ்டாண்ட்ல படுக்கிறது என்னவோ, வீட்டுக்கு போறது கிடையாது.
படுக்குதுனாவோ குடிக்குதுனாவோ. எத்தனை மாசமாடா குழந்தை?
13 மாசம் ஆச்சு நான் வீட்டுக்கு போய்.
13 மாசமான வீட்டுக்கே போறது இல்லை. பஸ் ஸ்டாண்ட்ல குடிக்கிறது என்னவோ, படுக்கிறது என்னவோ, தூங்குறது என்னவோ, குச்சி விட்டு வாந்தி ஏத்தாலும் அது வந்து சரி.
இப்படியா தான் இருக்கிறேன் நான். குழந்தைய பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா வீட்டுக்கு போனா தப்பு தண்டால் நடந்துடும்.
அப்படியே அதனால ஏன்னா நீ பகவான் மேல பக்தியோட இருக்கிறியே,
பகவான கோயந்தா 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 வாங்குற துட்டு பூரா பஸ் ஸ்டாண்ட்ல கோயந்தா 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 இப்படியா போய்ங்குது.
எப்படியா 13 மாசமா போய்ங்குது.
அதனால பிரார்த்தனை பிரார்த்தனை செய்துக்கினேன். அதுதான் உடனே பர்சனாக போன் பண்றான் பக்கத்து வீட்டுக்காரன்.
பக்கத்து வீட்டுக்கார பரசுராமி என்னடா குழந்தை போன் பண்றான்?
டேய் உனக்கு பெண் குழந்தை 2 குழந்தை பிறந்து போச்சுடா.
டேய் மரியாதை கட்டு கொண்டாடே முத்து, நல்லா கேட்டுங்க.
என்ன
இவன் போய் வீட்டுக்கு போய் 13 மாசம் ஆகுது. ஏண்டா நீ போவாத, எப்படிரா குழந்தை பிறந்தது?
டேய் அட
ஏ பச்சா, நீ என்ன கேட்ட?
ஓ
பகவான் ஆம்பளை போவாது குழந்தை போறேன்னு நான் அதுக்கு அர்த்தம் சொல்றேன்டா.
டேய் பக்கத்து வீட்டு பால்காரன் என்ன திக்கிறான்?
ஏண்டா
அட அது கட்டவனா ஞானம் இல்லாதவனா, ஏதோ பால்காரன் முன்னித்துல குழந்தை பிறந்துக்குது.
என்னடா சொல்றப்ப ஞானம் உள்ளவன பால்கார பிடிச்சல குழந்தை பிறந்துக்குதா? டேய் இது சொல்ற உனக்கு வெக்கமா இல்லடா?
2 எருமா இருக்குதுடா என் கூட்டாண்டா.
அடடே ரெண்டு எறும்பு கிடக்குது.
பால்காரங்க 3 மணிக்கு வருவான்.
வருவான்.
அந்த நேரம் இது ஆகி போயிடுது.
அடடே
யாருக்கு பிறந்தா என்ன, என்ன தானே அப்பான்னு கூப்பிடு போகுது.
ஆடா மானங்கட்டவன
ஏய் முத்த, பயிர் யார் வச்சா என்ன?
ஓ ஓ வல்லாம வந்து சேர்த்தா ஒட்டிக்காரன் தெரியல யோசனைக்காரன் ஒரு பயிர் வைக்கிறதுலே அவங்க அம்மா வாழ்த்தா பார்த்து.
எல்லாம் வந்து சேர்த்தானு இப்ப பாக்குறியா? குறிக்கோள் அதானே. சரி, யார் பயிர் வச்சாலும் இன்சல் மட்டும் உன் பேர் வருதா?
இன்சில் யார் பேர் வருது?
உன் பேர் தான் போடுவாங்க.
அதனால தான் என்ன செய்யுது
ஏய் பகவான் மேலே பிரார்த்தனை
பிரார்த்தனை செய்துக்கினேன். அதாவது பெண் குழந்தை வந்து பிறந்து போச்சு, பகவானை பார்க்கணும்.
வந்து போச்சு.
பகவான் எங்கிறாரு?
ஏய்
ஓ
ஏய் திருப்பதிலாம் போவேன் நான் சொல்றேன்.
அத சொல்றேன் இருங்க. ஏய் முத்து, இது விநாயகர் சதுர்த்தி விழா, சிறு விழா இல்ல பெரு விழாவாக அவருடைய மைத்துனர்.
சக்தி விநாயகர், புக்தி விநாயகர், ஞான விநாயகர்.
சிறு விழா இல்ல பெரு விழா, புரியுதா?
நீ சின்ன விநாயகர் சொன்ன.
அதை பார்க்க வேண்டும் என்பதற்காக பகவான் கத்துவாடி கிராமத்திலே ஏந்தல் இருக்கின்றார்.
என்ன கிராமம்?
டேய் டேய் டேய்.
சரி வேடி யோ
கருவாடு கிராமம்.
அதை என் கத்துவாடி ஞாபகம் கேட்குது.
கத்திவாடில போய் காலை வைக்க நீ காலை வச்சு
சத்தியூர்ல
அங்கிருந்து இங்க
நேரம்
ஆடினா ஆடினா இங்கிருந்து
வந்தனா அதே ஞாபகம் ஆகுது.
கருவாடுக்கிற கருவே.
கருவேடி கிராமத்திலே பகவான் ஏதோ இருக்கின்றார். நான் காமிக்கிறேன்டா.
பகவான் அங்க வந்துட்டாரா? சத்தியமா காட்டியா?
டேய் நிச்சயமாடா, அவர் எங்குமே இருப்பார்.
பெண் குழந்தை பிறந்ததுடா. பிறந்த சமாசாரம் உனக்கு விஷயம் தெரியுமா?
தெரியாதுடா குழந்தை.
2 பொண்ணு குழந்தை பிறந்ததா, ஒரு பொண்ணு குழந்தை சேர்த்து போச்சு.
அட அப்ப ஏன்டா
ஒரு குழந்தை மட்டும் நல்லா இருக்குது.
ஏன்?
ஒரு குழந்தை மட்டும் பால் குடிச்சிக்குது, ஒரு குழந்தை குடிக்க வேணாம், சேர்த்து போட்டுக்குது.
அதனால அடப்பா டேய், பகவான் மேல நீ பக்தியா இருக்கான அப்படின்னா.
அப்படி இல்லடா, பக்தியா தாங்கிறேன்.
ஆ ஆ
குழந்தை பிறந்து நான் ஒரு வயசு ஆகி போச்சு.
ஆ
ஒரு வயசு ஆகணும்னா நான் பிரார்த்தனை பண்ணல, ஏன்னா ஒரு குழந்தை சேர்த்து போச்சே, அதனால நான் பிரார்த்தனை செய்யாத கம்முனே இருக்கிறேன்.
அடடே பகவான் மேல. ஆ
உடனே என் குழந்தை விளாடினே இருந்து பாரு, தாத்தாந்துச்சு பாரு, எங்க அப்பனை தூக்கிடுச்சு.
ஆ ஆ அந்த குழந்தை தாத்தானும் கோப்படம் தூக்கிச்சு. ஆ
உடனே எங்க அம்மா கரா பாரு, பாட்டின்ச்சு பாரு, பாட்டியும் போச்சு.
ஆ ஆ ஓ பாட்டியும் பூச்சி.
ரெண்டு பேரும் காரியம் பண்ணிட்டுபடியா உக்காந்து பாரு.
ஆ
நம்மள எங்கன்னா அப்பான்னு கூப்பிட்டு போகுது, எனக்கு பயமாக்குது.
அடேடே. ஆ ஆ
என்ன நானும் போகிறது, நான் வீட்டுக்கு போகிறதா என்னவா செய்யுமா தெரியுமா?
ஆ ஓ குழந்தை நம்ம எதுவும் கூப்பிடக்கூடாது, எதுவும் ஓ வாயில் எடுத்து வச்சிருவேன்.
பண்ணு ஒரு பாக்கெட் வாங்கி விடுவேன். கூடாத அளவுக்கு பண்ணு எடுத்து வாயில் நுஞ்சு போடுவேன்.
ஆ ஆ செய்து இந்த ஆ ஆ
இதே செய்திருந்தேன். நான் என்ன செய்தேன், ஒரு நாள் நாடகாட்டு காசு கொடுத்தாங்க, எடுத்துமா உப்பு மிளகா வாங்கி போட்டு வரலாம், ஒட்டி நேரமும் வாங்கி போட்டுங்கிறான், அது மேலே வாங்கி போட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போன பாரு.
ஆ ஆ அடடே வந்துடலாம் ஆ ஆ ஆ அடடே அம்மான்ட்டு.
போன உடனே நம்மளை தான் கூப்பிடுன்னு பார்த்தேன். என் பொண்டாட்டி கூப்பிட்டுக்குது அம்மானு. என் பொண்டாட்டி போய் சேர்ந்துட்டான்.
ஆ ஏய் என்ன
அடிவை அடிவை.
அதாம்மா.
ஆ
என்னம்மா
ஐயே வயிற்றுல நாக்கு சிறிது ஐயே.
என்னம்மா? ஐயோ நாய் பூச்சிக்குதா? ஏம்மா ஏன் போச்சு நாய் பூச்சிக்குதா?
ஆமா
அது வரணும்னா நாம பண்றது.
ஐயா ஜோரான மருந்து,
ஏய்
ஐயா ஜோரான மருந்து தொப்புல இருக்கு எங்க கையில, எந்த கையில, அது தீராத போனா, அது தீராத போனா மத்திர போட்டு தெய்வ கையில.
ஏய் விஜயனா, ஜோரான மருந்து சொப்பில் இருக்குது எந்த கையில?
சுப்பிலியா சுப்பிலியா
சொப்புலுமா?
தொப்புல இருக்குது நம்ம கையில, அது தீராத போனா மயிரா போச்சு.
அது ஏம்மா அது தீராம போனா
தீராத போன உசிரே போச்சுன்னு ஐயே.
மயிரா போச்சுன்னு சொல்றேன் நியாயமாமா?
இல்லையே உனக்கு கொஞ்சம் ரத்தம்.
ஓ ஐயோ நம்ம குஞ்சு ரத்தம் நானே போயிட்டு போட்டுடா, எனக்கு தெரியாது வந்துச்சானே.
எப்படா பாத்துது இல்லையா?
ஏம்மா நீ எப்பமா பார்த்த குஞ்சு ரத்தம்ன்ற?
ஏ மூஞ்சி பத்த நல்லா தர்பூசணி மூஞ்சி, பூசணிக்காய் மூஞ்சி, பண்ணு முக்கா, முட்டை பாக்ஸ் முக்கா, அட அகல முக்கா, நெஞ்சு முக்கா.
ஏம்மா நீ சொன்னா குஞ்சுல ரத்தம்.
நான் பாத்துக்கிறேன்.
ஓ
உன் முகத்தை பார்த்தா கசரால் கூட செய்யாது.
ஆ
எவ்வளவு என்ன சேமியா பண்றீங்க?
கோழி குஞ்சுல ரத்த லேகியம் போடு. பொல்லாத கள்ளி, ஐயா பொல்லாத கள்ளி. டேய், பல பல லட்சம் பணம் தருகிறேன். ஓர ஜன்னு. ஐயா, ஓர ஐயே, நான் கொடுக்கிற மருந்து நீ நம்பி சாப்பிடு.
ஓ. ஏ. ஓ, நம்பி சாப்பிடுறேன்.
நீ நம்பி சாப்பிடு, நல்ல மூலிகை உந்தன் வாயிலே, ராஜா உந்தன் வாயிலே.
எந்த பையன்?
டேய், பல பல பச்சை கலந்து தருகிறேன். நாய் பீயில கருப்பு நாய் பீ.
எப்பா.